கூமாப்பட்டி என்னங்க ஐயா கூமாப்பட்டி? எங்க ஊரு கன்னியாகுமரியை பாருங்க, எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு. வாழை மரம், அப்புறம் நான் புல்லு, கீரை, மரிச்சினி. ஐயையோ, இந்த தண்ணிய பாருங்க, எவ்வளோ அழகான சர்பத்து மாதிரி இருக்குல்ல. கால் வச்சாக்குள்ள ஊந்து பூந்து போயிரும். கீரையை பாருங்க, செவ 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 செவான்னு இருக்கு பார்த்தீங்களா? பெரிய கீரை, சின்ன கீரை இப்படி விதைச்சு போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? இங்க மரவள்ளி கிழங்க பாருங்க, எங்க ஊர் மரவள்ளி கிழங்கு எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க. கொழு கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கு பாத்தீங்களா? வாழையெல்லாம் குலைச்சு நிக்குது பாத்தீங்களா? இதுதான் எங்க கன்னியாகுமரியில மார்த்தாண்டம் பக்கம் உள்ள ஏரியா. மார்த்தாண்டம் பக்கம் சூப்பரா இருக்குல்ல? பாருங்க, இது வந்து புடலை கொடி, இப்பதான் பூத்துருக்கு, இனிதான் காய்க்கும். எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் எங்க ஊரு, சூப்பரா இருக்குல்ல? அங்க பாருங்க, கீரை எல்லாம் எவ்வளவு அழகா விதைச்சு போட்டிருக்காங்க, ஒவ்வொரு பருவமா போட்டிருக்காங்க பாத்தீங்களா? புல்ல பாருங்க, எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு. மாடுக்கெல்லாம் அழகா கொடுக்கலாம். நான் எனக்கு மாடு நிற்கும்போது இங்க வந்து தான் புல்லு பறிக்கிறது. புல்லெல்லாம் எப்படி இருக்கு? இப்போ மாடு கிடையாது, அதனால தான் புல்லெல்லாம் அப்படியே வளர்ந்துருக்கு. புல்லெல்லாம் சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா, பச்சை பசேல்னு. இங்க பாருங்க, இது வந்து ஒரு கைதோணி, எண்ணெய் காய்ச்சதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இங்க நிறைய மருந்து வகைகள் எல்லாம் கிடக்கு. புல்லு நிறைய மருந்து புல்லுகள் எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? கைதோணி, இதுதான் கைதோணின்னு சொல்லு. வாழைப்பூவை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. உங்க உப்புமாப்பட்டியில எல்லாம் இந்த வாழைப்பூ எல்லாம் இருக்கா? எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த சூப்பரா இருக்கு. இதெல்லாம் தான் எங்க ஊரு சிறப்பு, மார்த்தாண்டம் சிறப்புகள் பாத்தீங்களா? பச்சை பசேல்னு இருக்குல்ல.
கீரை இது வந்து பச்சை கீரை.
கீரை வகையில இது ஒரு கீரை, பச்சை கீரை பாத்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல பச்சை கீரை? பாத்திருக்கீங்களா? இதுதான் பச்சை கீரை. குடம் குடம் பாத்தீங்களா? குடம் இதாங்க சில்வர் குடம் பாத்தீங்களா? தண்ணி குடம் எடுத்து வைத்தியம் ஆள் இல்ல. தண்ணிய பாருங்க, எப்படி இருக்கு? குளு குளு குளுன்னு இருக்கு பாத்தீங்களா? எங்க ஊர் தண்ணி, விவசாய தண்ணி பாத்தீங்களா? கால் நனைக்கும் ஒரு சுகம் இருக்கே, கால் சூப்பரா இருக்கு. வாங்க, இதெல்லாம் சுத்தி பார்க்கலாம். எங்க ஊருக்கு வாங்க. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வெண்டை செடி பார்த்தீங்களா? வெண்டை எப்படியெல்லாம் வச்சிருக்காங்க, உரம் எல்லாம் போட்டிருக்காங்க. இது வெள்ளரி பூத்துருக்கு பார்த்தீங்களா? வெள்ளரி எல்லாம் விதைச்சு போட்டிருக்காங்க. வெள்ளரி எல்லாம் பூத்து கிடக்கு. இதெல்லாம் காய்ச்சி கிடக்கும். போ பார்க்கறதுக்கு அப்படி ஒரு தனி அழகாவே இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு.
சின்ன வயசுல நீங்கள் இந்த மரிச்சினி இலையில மாலை செஞ்சு போட்டிருக்கீங்களா? இங்கே பாருங்க, நாங்கள் இங்கே வந்தால் இந்த மரிச்சினி இலையெல்லாம் எடுத்து அதில் மாலை செஞ்சு சின்ன வயசில் நல்லா போட்டு விளையாடி இருக்கோம். அடிப்பொலியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படியே வச்சு இது வந்து லாக்கெட். லாக்கெட்டை பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல? இதுதான் மாலை, நல்லா இருக்கா? இந்த வரணும், பார்த்துட்டே இருங்க. நான் அப்படியே video எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். சூப்பராக இருக்குல்ல? பச்சை பசேல்னு இருக்கா? பார்த்துருக்கீங்களா நீங்கள் இது மாதிரி? இதுதான் எங்கள் ஊர் சிறப்புகள். வாழையெல்லாம் சின்ன சின்ன வாழைகள் நிற்கி பார்த்தீங்களா? இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது குகை கிடையாது, ரப்பர் தோட்டம். இதை தாண்டி ரப்பரு, ரப்பரை பாருங்க. கமுகு, கமுகுன்னா என்னது? பாக்கு மரம், பாக்கு மரம். வாங்க, இதான் பாக்கு மரம். இருட்டாரு பார்த்தீங்களா? ரப்பர், ரப்பர் அதுலேயும் ஒரு எப்படி அழகா இருக்கு, சூப்பர். இந்த பூ என்னன்னு பார்த்துருக்கீங்களா? இந்த பூ பேர் என்னது? எங்க இந்த பூவோட பேர் சொல்லுங்க.
சூரியகாந்தி.
என்ன பூ பேர் தெரியாது. ஒரு மருத்துவ குணமுடைய பூவாகும். பல்லு வலியெல்லாம் வந்தால் இந்த பூவை பறித்து வைப்பாங்க. ஆ பார்த்தீங்களா? சேம்பு கேட்டிருக்கீங்க. சேம்பு இல்லையே, இது என்னது? கூவா, கூவா, கூவை, கூவக்கிழங்கு கேட்டிருக்கீங்களா? கூவக்கிழங்கு பாருங்க, இதுதான் கூவக்கிழங்கு. மூடொன்றும் பார்க்க முடியாது, அப்படி புல்லு பிடிச்சி கிடக்கு. நிறைய கூவை கிடக்குங்க. கூவைக்கிழங்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் கூவக்கிழங்கு. உங்கள் ஊரில் எல்லாம் கூவக்கிழங்கு கிடைக்குமா? கமெண்டில் பண்ண சொல்லுங்கள், கூவை கிடைக்குமா? இங்கே பாருங்க, இதுதான் கூவக்கிழங்கு. கூவை செடி தான் காட்டி தந்தேன் ஃபஸ்ட்டு. இது கூவக்கிழங்கு பார்த்தீங்களா?
இது என்ன பாக்கு மரமா? ஆ, பாக்கு இங்கே பாக்கு விழுந்து அதுலேருந்து தானே முளைச்சி பெரிய இந்த மாதிரி மரம் ஆயிட்டு இனி பெரிய மரம் ஆயிரும் இது.
பிடுங்கி பார்த்தா
ஆ அதான் அதான் நாங்கள் பில்லு பறிக்க வரும்போது வீட்டுக்காரர் ஒரு நாள் இதை கொண்டு நடலான்னு பிழுது பிழுது பார்த்தாங்க. ஆனால் பிழ முடியல. இப்போ அது பெருசாயிட்டு பிடுங்கி பிடுங்கி பார்த்தாரு அவர்.
பிடுங்கி பார்த்தா பிடுங்கி பார்த்தா
ஒரு சின்ன பாக்கு செடி எங்கே நின்னாலும் ஆட்டையை போட்டுருவார். இங்கே வந்து இப்போ அவர் அவருக்கு பாட்டுக்கு பாக்கு செடி தான் தேடிட்டே நடக்காரு. கிடச்சா கொண்டு அடிச்சிடலான்னு கொண்டு நட்டுடலாம். பார்த்தீங்களா, பாக்கு செடி ஒன்றும் அவருக்கு கிடைக்கல. அந்த துக்கத்திலே வராரு. சரி, ஒன்றுமே கண்ணு காணலையே பாக்கு மரம்.
சரி மாதிரி
எங்கே ரப்பர் மரம் நிற்க வேணுமா?
அப்புறம் கொண்டு அடுப்புல வை.
இந்த ரப்பர் சின்ன ரப்பர் மரம் நிற்கிது, வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் வேண்டாம். பாக்கு மரம் நிற்கான பாரு,
பாக்கு மரம் கிடையாது. பார்த்தீங்களா, இங்கே நின்று இந்த குருத்து குருத்து நிற்கிறதெல்லாம் நீங்கள் கொண்டு போனால் எங்கள் பாக்கு மரம் இருக்கும்.
பாக்கு மரம்
எங்கெல்லாம் தண்ணி போகுது பார்த்தீங்களா? இதனால தான் எங்கள் வாய்க்காலில் தண்ணி கிடையாது. தண்ணி அவ்வளோ வயலில் திருப்பி விட்டுருக்காங்க. இது என்னன்னு தெரியுமா? தெங்கு
தென்னை மரம் தெங்கு தெங்கு
தென்னை மரம். தென்னை மரம்
தெங்கு
தென்னை மரம், வாழை மரம். இங்கே சக்க மரம் எங்கடா இருக்கு?
ஏங்க எனக்கு அப்புறம் ரீல்ஸ்.